ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி, உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக வாரந்தோறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் ஆப்கானிஸ்தான் தொடர்பாக முதலில் பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் கடந்த சில தசாப்தங்களாக எவ்வளவு இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது. போர் உங்களுக்கு தெரியும், கோல்ட் வார், அதன் பின்னர் அமெரிக்கா அங்கே சென்றது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அங்கே சென்றது, தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு வந்திருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக அமெரிக்கா அங்கிருந்து வெளியேறிய அந்த விடயங்கள் எல்லாம் நிறைய தடைகள் பார்த்தது. ஆனால் இப்பொழுது இயற்கை அங்கே ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ஒரு கிராமமே அழிந்து போகக்கூடிய அளவுக்கு நிலநடுக்கம் வந்திருப்பதாக நேற்றைய செய்திகளை பார்க்கும் பொழுது அறியக்கூடியதாக இருந்தது. இந்த நிலநடுக்கம் தொடர்பாக அந்த கிராமத்துக்கு என்ன நடந்தது என்ற விடயங்களை கூறுவீர்களா சுருக்கமாக?
உண்மையில் ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு அந்த பூமியின் அச்சு, அந்த டெக்னோ டெக்டானிக் பிளேட்டுன்னு சொல்றது, அந்த பிளேட்டின் மையத்தில் இருக்கிறதால இப்ப ஆப்கானிஸ்தான்ல அடிக்கடி வந்திருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹெராத் பகுதியில நடந்த நில அதிர்வில வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தார்கள். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பக்கிட் பகிட்டா பகுதியில் இடம்பெற்ற நில அதிர்வில அதிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தார்கள். இப்போது வந்து குனார் பகுதியில் கிட்டத்தட்ட ஜலாலாபாத்திலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற குனார் பகுதியில் ஓ நில அதிர்வு வந்திருக்கின்றது. ஆனால் நில அதிர்வு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆறு தசம் மூன்று என்று இது ஆரம்ப புள்ளி ஆரம்பத்திற்கு கூறினார்கள். ஆறு தசம் மூன்று ரிச்ச அளவு தான் அதிர்வு இருந்தது. ஏனைய இடங்களுடன் ஒப்பிடும்போது இப்ப எட்டு தசம் ரெண்டு ஒன்பது தசம் ரெண்டு என்று ஒப்பிடும்போது இது குறைவாக இருந்தாலும் ஒரு மிக பாரிய, அது ஏனென்று சொன்னால் மிக பாரிய நில அதிர்வுகள் கடல் பகுதியில் தான் அதிகம் வந்திருக்கின்றது. இது நிலப்பகுதியில் வந்ததால் பாரிய அழிவு ஏற்பட்டிருக்கின்றது. ஆப்கான் அமைச்சர் ஒருவர் கூறியிருந்தார், ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு காயமடைந்தவர்களை கொண்டு வருகிறார்கள் என்று. சில இடங்களில் மீட்பு பணிகளை, அது மலைப்பகுதியான பகுதிகள் மலையும் பள்ளத்தாக்கும் இணைந்த பகுதிகள் இருப்பதால் அங்கு போக்குவரத்து வசதிகளும் குறைவாக இருக்கின்றது. என பல இடங்களில் வந்து அவர்கள் உலங்கு வானூர்திகள் மூலம்தான் அந்த மக்களை காயமடைந்தவர்களை மற்றது தப்பியவர்களை அங்கிருந்து மீட்பதாக கூறப்படுகின்றது. உண்மை உண்மையில் ஆப்கானை பொறுத்தவரையில் போ தொடர்ச்சியான போரினால் அழிவை சந்தித்த அந்த நாட்டில் இதுவும் ஒரு அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அழிவாகத்தான் இருக்கு.
உம் இந்த இந்த நிலநடுக்கம் பாகிஸ்தானிலும் கூட அல்லது சில இந்தியாவுடைய சில பகுதியிலும் கூட உணரப்பட்டதாக கூறப்படுகின்றது. அது உண்மை இருக்கிறதா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் எல்லாம் லேண்டால கனெக்ட் பண்ணப்பட்ட பிரதேசங்கள், பாகிஸ்தானாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், ஆப்கானாக இருக்கலாம். அப்ப இரண்டால் இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்கள் கூட பாகிஸ்தான் ஊடாகத்தான் ஆப்கானிஸ்தானுக்கு செல்வதுண்டு, தரை வழியாக போவது. இப்ப இந்த தரையில் ஏற்பட்ட இந்த நல நில நடுக்கம் வந்து இந்தியா, பாகிஸ்தான், இந்தியா வரையிலும் உணரப்பட்டதாகத்தான் கூறப்படுகின்றது. இருந்தாலும் அந்த நில நடுக்கத்தின் அளவு வந்து குறைவாக இருந்ததால் மேலும் பாரிய இழப்புகள் அங்கு தவிர்க்கப்பட்டது.
இந்த நிலநடுக்கம் ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானிய நேரம் இரவு பதினோரு மணி அளவில் தான் நடைபெற்றது. திங்கட்கிழமை தான் இந்த விடயங்கள் எல்லோருக்கும் தெரிய வந்தது நேற்று. இனி ஆப்கானிஸ்தானை எடுத்தீர்கள் என்றால் இந்த போருக்கு பின்னர் தலிபான் ஆட்சியில் இருப்பதால் மேற்கத்திய நாடுகள் உதவி வழங்குவதற்கான எந்த ஒரு ஒழுங்குகளும் அவர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தைகளோ நடைபெறவில்லை. எவ்வாறு அவர்கள் இதை சமாளிக்கிறார்கள்? தலிபான் இருக்கும் பொழுது இவர்கள் கூறுகிறார்கள் தாங்கள் அவரோடு ஈடுபட மாட்டோம், அவர்களுடைய ஆட்சி பற்றி விமர்சித்து வந்தவர்கள். வழமையாக நிலநடுக்கம் இவ்வாறான அனர்த்தங்கள் வரும் பொழுது நிச்சயமாக உலக நாடுகள் சிறு சிறு உதவிகளாவது வழங்குவார்கள். அவ்வாறான ஒரு நிலைமை இருக்கிறதா அல்லது முற்றுமுழுதாக அவர்களை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார்களா?
மேற்குலக நாடு இப்ப அமெரிக்காவும் வந்து தாங்கள் வெளியேறிய பிற்பாடும் கூட கட்டாரில் கூட ஆப்கானிஸ்தான் அரச அதிகாரிகளை சந்தித்து பேசியிருந்தார்கள். ஆனால் இப்போது தலிபான்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நெருக்கம், பாகிஸ்தான், சீனா சீனா வந்து பெருமளவான அபிவிருத்தியை செய்வதற்கான உடன்பாடுகளை கூட தலிபான் அரசுடன் மேற்க ஏற்படுத்தியிருந்தது. அண்மை காலமாக ரஷ்யா வந்து தலிபான்களை பயங்கரவாதிகள் பட்டியலிலிருந்து நீக்கி இருந்தது, அவர்களை அங்கீகரித்திருந்தது. ரஷ்யாவில் அவர்கள் தூதரகத்தை கூட திறந்திருந்தார்கள். அப்படி இப்போது அவர்களுக்கான அவர்களுக்கு அனைத்துலக ஆத அந்த அங்கீகாரம் வந்து முன்னே விட மிக அதிகமாகத்தான் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இருபது வருடம் ரெண்டு ட்ரில்லியன் டாலர்களை செலவழித்து தலிபான் அரசை தலிபான் அரசால் மாற்றீடு செய்தது, அவ்வளவுதான், அதுக்கு மேல் ஒன்றும் இல்லை. அப்ப ரெண்டு ட்ரில்லியனை செலவழித்திருக்கிறார்கள் இருபது வருடம், அதில் எது எதுவும் அவர்களால் ஈட்ட முடியவில்லை. ஆனால் இப்போது அமெரிக்காவும் அவர்களுடன் ஒரு நல்லுறவை பேணுவதற்கு, ஏனென்று சொன்னால் அவர்களுடன் ராஜதந்திர ரீதியாக அவர்களுடன் இணைந்து பயணிப்பதன் ஊடாக தனது நலன்களை அடையலாமா என்று பார்க்கிறார்கள். இப்ப உதவி என்று சொல்லும் போது உலக நாடுகளிடமிருந்து அவர்களுக்கான உதவிகள் கிடைப்பதற்கு இப்ப மீட்பு பணிகள் அதுகளுக்கு பக்கத்து நாடுகள் கூட, பாகிஸ்தானாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், பல நாடுகள் கூட அவர்களுக்கான உதவிகளை வழங்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கின்றது. ஆனால் உட்கட்டுமானங்கள் இன்னும் ஒரு சிறப்பு நிலைக்கு வரவில்லை. அதை இப்போது சீனா தான் அதை முழுமையாக அந்த அவர்களுடனான ஒரு உடன்பாட்டை மேற்கொண்டு கிட்டத்தட்ட ஆறு உடன்பாடுகளை அண்மையில் மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு முக்கிய காரணமும் ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற கனிம வளங்கள். அப்ப அந்த கனிம வளங்களை இப்போது சீனாவோ அல்லது அமெரிக்காவா கைப்பற்றுவதென்ற போட்டியும் அங்கு இருக்கின்றது.
அந்த கனிம வளங்கள் இருந்தால் தான் இவர்கள் போட்டி போடுவார்கள், இல்லை என்றால் போட்டி போட மாட்டார்கள். சரி, இனி நாங்கள் இந்தியா அமெரிக்கா தொடர்பான விடயத்தை மிகவும் சுருக்கமாக பார்ப்போம். அதாவது உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா இந்தியா மீது ஐம்பது வீத வரி தொடுத்திருக்கின்றது. நீங்கள் கூறியிருந்தீர்கள், மோடி அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நான்கு தடவை அழைத்த பொழுதும், தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட பொழுதும் அவர் அதை புறக்கணித்து சீனாவுக்கு சென்ற விடயத்தை நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த வரி தொடர்பாக என்ன நிலைமை என்று கூற முடியுமா?
வரி வந்து தற்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது. அந்த வரியை குறைப்பதாக ட்ரம்ப் அமெரிக்காவும் ஒரு கடும் போக்கில் தான் இருக்கின்றது. குறைப்பதற்கான எந்த சாத்தியங்களும் இல்லை. இந்த திங்கட்கிழமை கூட ட்ரம்ப் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தார். அதாவது நாங்கள் பெரு பெருமளவான பொருட்களை இந்தியாவிலிருந்து வாங்குகிறோம், இந்தியா வந்து ஒரு சில சிறிய அளவு பொருட்களை தான் எங்களிடமிருந்து வாங்குகிறது. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நியாயமான இது இல்லை. இந்தியா தங்கள் அதாவது அமெரிக்காவிடமிருந்து வாங்குகின்ற பொருட்கள் அத்தனைக்கும் பூச்சிய வரியை விதிக்க வேண்டும் என்று போட்டிருந்தார். ஆஹ் இதை இந்தியாவை இதை அனுமதிக்க முடியாது என்றும் ஆஹ் போட்டிருந்தார். ஆனால் அதற்கு இந்தியா இதுவரையில் எந்த பதிலையும் அளிக்கவில்லை. ஆனால் அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நெருக்கி இருந்தார். ஐரோப்பிய ஒன்றியமும் ஐரோப்பிய ஒன்றியம் முதலில் சொல்லியிருந்தது, அதாவது ரஷ்யாவின் அதாவது உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாக பத்தொன்பதாவது சாங்ஷன் பேக்கேஜ் என்று சொல்றது தடைகளை, பத்தொன்பதாவது தொகுதி தடைகளை அறிமுகப்படுத்த போறோம் என்று. அதில் அந்த பத்தொன்பதாவது தொகுதி என்பது ரஷ்யா மீது இல்லை, ரஷ்யாவுடன் இணைந்து செயற்படுகிற நாடுகள் என்றால் சீனா, இந்தியா போன்ற நாடுகள். ஆனால் சீனாவில் இவர்களால் கை வைக்க முடியாது, என்றால் சீனாவில் இவர்கள் டிபெண்ட் பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் இந்தியா மீதுதான் இவர்கள் கை வைக்கலாம். இப்ப இங்குள்ள பல நிறுவனங்கள் கூட, இப்ப ஒரு நிறுவனம் எங்கட நிறுவனத்துக்கு சப்ளை செய்கிற ஒரு நிறுவனம் அண்மையில் ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தது, நாங்கள் சப்ளையஸை மாத்துகிறோம், சீ இவ்வளவு காலமும் சீனாவிலிருந்து எடுத்துத்தான் உங்களுக்கு சப்ளை பண்ணியிருந்தோம், இனிமேல் இந்தியாவிலிருந்து எடுக்க போறோம். ஆனால் பிறகுதான் பார்த்தால் இந்தியா சீனாவிடமிருந்து வாங்கி இவங்களுக்கு கொடுக்க அதே சம்பந்தம் வரப்போகுது.
ஏன்னா ஒரே நைட்ல ஒரு பொருளை உற்பத்தி செய்ய முடியாது, அது எத்தனையோ காலம் எடுக்கும். அப்ப இப்படியான நிலைமையாகத்தான் இருக்கு. அப்ப சீனாவோட பெரிய பெரிய அளவில் சீனா மீது அழுத்தத்தை போட முடியாது. அப்ப அழுத்தத்தை அவர்கள் இந்தியா மீது திணிக்கிறார்கள். இந்தியா மீது திணிக்கிறார்கள் என்றால் இந்தியா இந்த பொருட்கள் இரண்டால் இப்ப எல்லா நாடுகளும் இணைந்து ரெண்டு வீதத்துக்கு மேல், அதாவது நேட்டோ நாடுகள் இணைந்து ரெண்டு வீதத்துக்கு மேல் ஜிடிபியை போட்டு பாதுகாப்புக்கு இப்போது ஒன்று தசம் நாலு ட்ரில்லியனை எட்டி விட்டார்கள். அப்ப இனி ரஷ்யாவின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வைத்தால் ஒரு பெரிய போருக்கு தயாராகிறார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு ட்ரில்லியனோ ஆயிரத்தி அறுநூறு பில்லியனோட கிட்டத்தட்ட ஒன்று தசம் நாலு ஆறு ட்ரில்லியனோட ஒரு போரை, இரண்டா ரஷ்யாண்ட பா முழு பாதுகாப்புமே அறுபது மில்லியன் தான், அறுபது பில்லியன் தான். இது வந்து ஆயிரத்தி அறுநூறு பில்லியன், எத்தனையோ மடங்கு. உடன் ஒரு பெரிய மிகப்பெரிய போரை நடத்த போகிறார்கள் போல் தெரிகிறது. இதைத்தான் அமெரிக்காவின் செனட்டர் கூறியிருந்தார், நாங்கள் ஒரு இப்ப பிரித்தானியா ஒரு ஒரு ட்ரில்லியனை செலவழித்தால் உக்ரைனில் இருக்கின்ற பன்னெண்டு ட்ரில்லியன் கனிம வளத்தை கைப்பற்றலாம் என்று. இப்ப அவர்கள் அப்படித்தான் யோசிக்கிறார்கள். இப்ப இந்த ஒரு ட்ரில்லியனை செலவழித்து ரஷ்யாவை அடித்து தரமட்டமாக்கி விட்டால் அதால் வரப்போற ஒரு லாபம் வந்து இப்ப ரஷ்யாவில கனிம வளத்தை சேர்த்தால் எத்தனையோ ட்ரில்லியன் வரும் என்றதான் யோசிக்கிறார். ஆனால் அது மறுபலமாக போனால் என்ன நிலைமை என்று யாருக்கும் தெரியாது. இப்ப லித்துவேனியாவை பொறுத்தவரை லித்துவேனியா கூட எல்லைகளில் இந்த டாங்கிகளை த தடுக்கின்ற அரண்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு தூரத்துக்கு அதை பாதுகாக்க முடியுமோ தெரியாது. அதே போன்றுதான் இப்போது இந்தியா மீது ஐரோப்பிய ஒன்றியமும் ஒரு தடையை கொண்டு வர போவதாக சொல்லப்படுகிறது. அப்ப அமெரிக்காவின் தடை நடைமுறையில் இருக்கின்றது. அமெரிக்காவின் தடையினால் கடல் உணவுகளை கூட அஞ்சூறு டன் கடல் உணவுகளை இந்திய ஊடகங்கள் தான் போட்டு திருப்பி அனுப்பியதாக கூறுகிறார். அதே போல இந்தியா ஒரு பனிக்கான நிலையாகத்தான் இருக்கின்றது. பல ஆஹ் நிறுவனங்கள் இழுத்து மூட வேண்டிய ஒரு நிலையில், பல நிறுவனங்கள் பங்குரோத்தாக வேண்டிய நிலையில், இந்திய ரூபாயும் கடும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு வருகிறது. மக்கள் தொகை மிக அதிகமாகிவிட்டது. ஆனால் திடீரென்று வந்த இந்த பொருளாதார சிக்கல் வந்து இப்ப இந்தியாவின் நிறுவனங்களில் வேலை செய்ய, ஐடி நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுடைய பணிகள் கூட ஆஹ் கேள்விக்குறியாக ஆஹ் போய் போயிருக்கின்றது. அப்ப இந்த நிலையை சமாளிக்க முடியாத ஒரு நிலைதான் இந்தியாவுக்கு காணப்படுகின்றது. இப்ப இந்தியா ஏதோ ஒரு வகையில் தன்னை தக்க வைப்பதற்கு இப்போது சீனாவையும் ரஷ்யாவையும் நம்பி இருக்கு.
நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில மாதங்களில் எவ்வாறு இந்த விடயங்கள் நகர்கின்ற என்ற விடயங்களை நாங்கள் அவதானித்து எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வரலாம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன.
மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.